கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வேறு ஒரு நபர் அவர் வாழ்க்கையை நன்றாக வாழ அல்லது அவர் சந்தோஷத்துக்காக நம்ம கஷ்டப்படுவதுன்னு என்ன கேட்குறாரு. அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, அவங்க இதுவாக நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்ன சேர்த்துக்கினாரு, நம்ம கஷ்டப்படுறது சரியா தவறா? இது நம்ம வாழ்க்கையை எந்த அளவு கவலைக்கு உள்ளாக்கும் நம்ம வாழ்க்கையை. உதாரணத்துக்கு அருணாசலத்தை எடுத்துப்போம். அவர் வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாம நாம நாங்கள் என்ன, அவர் யாரோ ஒருத்தர் கேட்குறவரு கேட்குற, நாம அவருக்காக கஷ்டப்படலாமா? ஏங்க ஓ கலாச்சாரம் போறேன்ட்டா? ஏங்க நம்ம பாவம் இல்லையா? நானு அது எவ்வளோ தூரம் வந்துக்குது பாரியா. நம்மன்றது நமக்குள்ளவே இருக்கணும், புரியுதா? சீக்ரெட்டு பார்க்குறோன்னா நினச்சிப்பாங்க. அதாங்க பேசுகிற மாதிரியே கேட்டால் கூட பார்த்து பேசணும். மற்றவங்கெல்லாம் தப்பாக நினச்சிடுவானுங்க. எவ்வளோ தைரியம் அந்த பொண்ணுக்கு நம்பன்றா, இப்போ நாங்களாம் இல்லையா அவருக்கு? இங்கே எல்லோரும் வெறுப்பாயிடுவாங்க. நீங்கள் தான் நம்மளா, நம்ம நம்ம இல்லையா? என்னங்கய்யா இந்த பொண்ணு நம்பன்றா, நம்மன்னா போ, ஆளாளுக்கு என்ன ஆகும்? நான் என்ன சொல்லலாம்? இப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனை, நம்மளை எதிர போய் நிற்க வச்சிட்டானே, இப்போ நமக்காக அவங்க கஷ்டப்படுவாங்களா மாட்டாங்களா? ரெண்டாவது, பிற்தியாருக்கு நீங்கள் உதவுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சு வச்சுங்க. பிற்தியாருக்கு நீங்கள் உதவுறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடாது. கஷ்டப்பட்டெல்லாம் உதவி செய்யக்கூடவே கூடாது. அது பேர் உதவியே கிடையாது. என்ன பண்ணக்கூடாது? கஷ்டப்பட்டு உதவி செய்யக்கூடாது. ஒரு உயரத்தில் ஒரு பொருள் இருக்குது, ஒரு உயரத்தில் ஒரு பொருள் இருக்குது. ஏன் முதுகு மேலே ஏறுனா அவர் அதை எடுப்பார், தப்பில்லை. அதை அவர் சாப்பிட்டா சந்தோஷப்படுவார். அவர் சந்தோஷமாக தான் நான் சந்தோஷப்படுவேன். என் முதுகு மேலே அவர் ஏறிக்கலாம். ஏன் அவர் சாப்பிட்டா நான் என்ன ஆவேன்? ஏறுவார், சாப்பிடுவார், அவருக்கு அறிவு வந்துடும், நம்ம தேவையில்லைன்னு எட்டி வச்சு சாவிச்சிருவார். இப்போ ஏற்றிக்கலாமா? ஏன் என்ன பண்ணுவார் அடுத்தது? அவரு அவர் வாழ்ந்தா என்ன பண்ணுவார்? கீழே இருக்கிற வரைக்கும் கம்முனு இருப்பார். வாழ்ந்தா ஏன் இந்த ஜாதியில் மட்டமாகறவங்களெல்லாம் வேதம் படிக்கக்கூடாதுன்னாங்க அப்படின்னு கேட்டால், வேதம் என்ன சொல்லுதுன்னா நீ தான் கடவுள்னு சொல்லுது. நீ தான் வேதம் என்ன சொல்லுது? அவர் தான் கடவுள்னு ஜாதியில் மட்டமானவர் பஸ்டார்னா அவரும் என்ன பண்ண மாட்டார், நம்மக்கிட்ட வேலைக்கு வர மாட்டார். அதனால என்ன பண்ணக்கூடாது அவரு? இப்போ எங்கே தப்பு, என்ன பிரச்சனை அங்கே? வேதம் உன்னதமானது தான், ஆனால் அவர் ஏன் படிக்கக்கூடாது? இப்போ நான் படிக்காம போனதுனால வேதம் தப்புன்னு எரிச்சிட்டேன், வேதமே தப்புன்னு எரிச்சிட்டேன். ஆனால் வேதத்தில் என்ன ஆகுது? இப்போ வேதம் எரிச்சது தப்பா ரைட்டா? என்னங்க ஏன் என்ன இருக்குதுன்னு எனக்கு புரியல. அவன் என்ன நினைச்சானா அதை அவன் நானே செஞ்சிட்டேன். நான் படிக்கக்கூடாதுன்னு தான் அவன் நினைச்சான். இப்போ நான் கொஞ்சம் வளர்ந்து கொளுத்தனோடனே என்ன தான் பண்ணேன்? இப்போ திரும்பவும் நான் கடைசி வரைக்கும் நான் என்ன பண்ணல. புரியுதா உனக்கு? என்ன பண்ணிட்டான் இப்போ? என்ன வச்சினே என்ன வச்சு என் கண்ணை குத்திக்கினேன். படிக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் என்னடா? அந்த மாதிரி எனக்கு நூல் வானான்னு சொல்லணுமா, படிச்சுட்டு புரிஞ்சுக்கணுமா? ஏன் புரிஞ்சிக்கல? ஏன் படிக்க போய் முயற்சி செய்யலை? என்னை அடிமையை வச்சிருந்த புக்கா ஆளா? என்னை ஏன் படிக்கக்கூடாதுன்னு சொன்னான்னு ஒரு கேள்விக்குதா இல்லையா? ஏன் அந்த கேள்வி கேட்கல நீ? அப்படின்னா யாருக்குன்னா உதவணும்னா நீ சந்தோஷமாக இருக்கிற தானே உதவுன. ஒரு குழந்தை முன்னாடி எழுதுனுக்குது, உன்னால் தாங்க முடியல, உனக்கு துக்கமாகுது, ஒரே எரிச்சலாகுது, சனி எழுதுனுக்குது, நம்மளால் தூங்க முடியலன்றதுக்காக என்ன பண்ணாது, தூக்கி தாளாட்டியே சந்தோஷப்படுத்தின உதவி செஞ்சா மயிரில். அப்புறமா உதவி செய்யலாமான்னு வர என்ன கேட்குற? யாருக்கு உதவி செஞ்சீங்கண்ணே? நான் ஆரம்ப கட்டத்தில் சொல்லவே செய்வேன், நான் நல்லா பிரியாணி பண்ணிட்டேன், எல்லாம் ஏழை வீடு மாதிரி எழுதுனுக்குறேனுங்க, என்னால் சந்தோஷமாக சாப்பிடல, அதுக்கு தான் வந்தேனேனே சொன்னேன். நான் ஏன் சத்சங்க நடத்த வந்தேன், யார் சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியல, சுற்றி ஒரே ஒப்பேரி வச்சுங்கிறாங்க. புரியுதா? இப்போ நான் உனக்கு உதவுறேன்னா நான் எனக்கு உதவுறேன்னா, நான் நல்லா இருக்குது செய்யறேன்னா உன் நீ நல்லா இருக்குது செய்யணும்னா, அப்படி தான் செய்யணும். அது பேர் தான் உதவி. இந்த உதவி செய்கிறேன், புண்ணாக்கு செய்கிறேன், மட்டை செய்கிறேன்ட்டு என்ன பண்ணக்கூடாது? ஆமாம் நான் செருப்பாகிறேன் உனக்கு, நீ கொடையாகிற மயிரில் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆ நான் அப்படியே உனக்கு செருப்பு மாதிரி இருந்தேன், தாங் தாங் தான் உன்னை யார் செருப்பாக இருக்க சொன்னாங்கன்னு கேட்குறேன். நான் செருப்பா அடினாயே உன்னை யாரா செருப்பாக இருக்க சொன்னேன்? சந்தோஷமாக இதில் மேலே நின்று இருந்தா புரியுதா? எனக்கு ஒரு மாலை வாங்குற, இல்லை ஒரு பத்து காசு கொடுக்குற, இல்லை ஒரு ஏதோ ஒரு பொருள் வாங்குறேன்னா உனக்கு சந்தோஷமாக இருந்தால் குடிக்கலன்னா என்ன பண்ணாத, கொடுக்காத. துக்கப்பட்டு எதையும் செய்யாத. எனக்குன்றது இல்லை, யாருக்கு உதவி செஞ்சாலும் வலியோட வருத்தத்தோடு செய்யாத, அது இரட்டிப்பு துக்கத்தை தந்துடும் உனக்கு. பின்னாடி சொல்லி வர காமிச்சுன்னு இருப்பேன், நான் ரொம்ப அருமையான காலத்தில் எனக்குன்னு வச்சிருந்த நூறுரூபாய் உனக்கு கொடுத்துட்டேன், யாரையும் கொடு சொன்ன நான் கேட்பேன்.
புரியுது என்ன சொல்கிறது? அப்படியே நான் வந்து அப்படியே நான் பத்தினி சீதாவுக்கு அத்தால் நான் தான், நீ கூப்பிட்டேன்னு வந்துட்டேன், இப்போ என்னை விட்டு போயிட்டேன்னா நியாயமா இது? உனக்கு அரிப்பத்து தானே வந்த, சீதா வந்தால் சீதாவே இருந்துக்க வேண்டியது தானே, ஏன் வந்த? புரியுதா? அந்த மாதிரி ஆள் நான். நீ எப்படி இருந்திருக்கணும்? சீதா வந்தால் எப்படி இருந்திருக்கணும்? அப்புறமா எதுக்கு ராதாவான? நான் தான் கிருஷ்ணன் ஊருக்கே தெரிஞ்சிச்சாலுமா என்ன அரிப்பத்து வந்துட்டு என்ன சொல்லுங்கிற சம்மனா? இந்த மாதிரி புனிதமானவர்கள்லாம் சொல்லி ஏமாற்றக்கூடாது. யார நீ உறவு கொண்டாலுமே உதவி செஞ்சாலுமே என்ன பண்ணக்கூடாது? அதுதான் இந்த கை கொடுக்குது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு வர சொல்லி வச்சுக்கிறான். சந்தோஷமாக இருந்தால் செய், சந்தோஷமா இல்லைன்னா எதையுமே செய்யாது. பித்தியாருக்கு செய்கிறது துக்கம், அது அழுதுனே கொடுக்குறது அத்தனையும் விஷம். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? வந்துட்டானே சனியன்னு சோறு போடாது. புரியுதா? ஒருத்தர் இது இது ஒரு சந்தர்ப்பம் ஆகிட்டானே கடவுள் நமக்கு அவங்களுக்கு சோறு போட்டு பசியாக தூண் கொடு, எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துக்கிறானே அப்படின்னு சொல்லு. நான் பெண்ணாக இருக்கிறதுனால தானே இது சாத்தியமாச்சு, எல்லா ஆணுக்கும் இது சாத்தியம் இல்லையேன்னு கொடு. புரியுதா என்ன சொன்னேன்? நான் ஆணாக இருக்கிறது தானே இது சாத்தியமாச்சு, இல்லைனா இது சாத்தியம் இல்லையே நீ இன்னொரு பொண்ணா கூட உதவியே நீ எதை செஞ்சாலும் தப்பு. அது எப்படி செய்யணும்? சந்தோஷமாக செய்யணும். அப்புறமா நீ சந்தோஷமாக செஞ்சுட்டு நம்ம மறுநாள் காலையில் சிநேகிதன் வந்து என்னன்னா ஒத்தே நைட்டு இவ்வளோ கூட வந்தன்ற மாதிரி ஆகிடும். அதனால் உனக்கு மகிழ்ச்சி தராத ஒரு விஷயத்தை என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலுமே. அதனால் என்ன பண்ணாத, உதவி செஞ்சு இதுக்கு பண்ண. இப்போ அருணாச்சலத்துக்கு உதவுனா உதவு. நீ ஒரு ஜோசியம் பார்ப்பா, என்ன எனக்கு தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லை ஒரு கடை வச்சுட்டா நான் உனக்கு வேணா முதலீடு தரேன், நீ வச்சு என்ன பண்ணு போய் வச்சுக்கோ. ஏன்னா சும்மா உபரியாக தான் நான் பணம் வச்சுக்கிறேன், இதை கொடுக்குறேன், நீ என்ன பண்ணு ஒரு கடையோ ஏதோ ஒன்று வை, அது இந்த வரும்போது என்ன பண்ணு கொடு. நான் உனக்கு பத்தாயிரம் தான் கொடுக்குறேன், கூட கொடுத்தா எனக்கு ரொம்ப பெருமை, குறைஞ்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கவே இல்லைனா கூட பரவாயில்ல, நீ நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம்னு கொடு. எப்படி கொடுக்காம போவான்னு நம்ம பார்க்கலாம். ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் எப்படி திருப்பி உதவி செய்யாமல் இருப்பான்? மனசில் நினைப்பான்ல, அதுவே போதும், நம்ம நல்லா இருப்போம். அவன் நினைப்பான்ல, இந்த மனுஷன் நமக்கு உதவுனான்னு. நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் தான். ஏழு வருஷமா அவன் நினச்சான்ல, இப்போ தான் ஆறு மாசமா அவன் நினைக்காம இருப்பான். இப்போ மட்டும் நினைக்காம இருப்பான் நினைக்கிற, அங்கே போயிட்டு நல்ல எத்தை விட்டு வந்துட்டுமே உனக்கு போகிறதுக்கு கூடாதுன்றானுங்க, போகிறதுக்கு வழி தெரியாமல் இருப்பான். இந்த கோச்சிங் பண்ண போனாட்டி திரும்பி வரதுக்கு வழி தெரியாம சும்மா போனை பண்ணி திட்டுவா. ஆமா திட்டினோடனே இதான் சாகுன்னு ஓடியாந்துருவா பாரு. புரியுதா? உண்மை எப்பவுமே என்னதான் உண்மைதான். உதவி எப்படி செய்ய? சந்தோஷமா செய். அதனால் வருத்தப்பட்டு வருத்தப்பட்ட செய்யாத. புருஷனாக தான் இருந்துன்னு போட மயிருன்ட்டு போயினே இரு. தூக்கம் வருது காப்பி போட்டு தரணும் போடான்ட்டு போய் பண்ணு. இல்லையா காப்பி குடிச்சா இருந்தாலும் சந்தோஷம், நமக்காக உழைச்சி தரான், வேலைக்கு போகிறான், நம்மளை காப்பாற்றுறான், அவனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தா நல்லா இருக்குமேன்ட்டு காப்பி போட்டு அமுச்சு திரும்ப தூங்குன்னா இப்போ பிரச்சனை உனக்கு. உன்னை வேணாம் நான் சொன்னாங்க. புரியுதா? வேலைக்கு போறியா? நீயும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியா? வசதியாக அவனு தான் நினைக்கிற, வேலைக்கு போ. அவனுக்காக வேலைக்கு போகிறேன்னு சொல்லாத. நீ வசதியாகனு நினச்சா அதனால தான் என்ன பண்ணுற, வேலைக்கு போகிற அப்படி நினை.
நீ நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் செய்கிற. நீ யாருக்கு எதை செஞ்சாலுமே நீ நல்லா இருக்கிறதுக்கு தான். ஒரு குழந்தைய அழுதா தூக்குறதுக்கு கூட யாருக்காக தான்? உனக்காக தான். நான் எனக்காக தான் உங்களுக்கு பேசிக்கிறேன், உங்களுக்காக பேசலை. நல்லா இருக்குது, போதையாகுது, வந்துமா சார் கண்ட மேனிக்கு வேற வீட்டில் உட்காந்து பேசியிருந்தா நல்லாவா இருக்கா? அப்பா சத்சங்கமே இப்படி தான் இருந்தாலும் நடத்துகிறேன். இவெல்லாம் ஒரு மனுஷனானே நாலு பேர் சொல்லிட்டோன்ற நான் கடைசி வரைக்கும் இப்படியே பேசிட்டு போகிறேன், என்ன பண்ணுறான் பார்க்கலாம். ஆமாம், நான் பேர் சொன்னதானே பிரச்சனை. விஏஎல்எல்யூ விஏஆர்னு கேட்டால் கொஞ்சம் யோசிப்பீங்க. விஏஎல்எல்யூ விஏஆர் என்னாக்கா எங்க நான் சொன்னது விஏஎல்எல்யூ, அது பேரே அப்படி தான். நீ சேர்த்து படிச்சது யார் தப்பு? ஆ, வெட்டியான ஆண்மையற்ற லங்கோட்டா கட்டாதவன், இதுதான் நான் சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? எல்லாத்தையும் சேர்த்து படிச்சது யார் தப்பு? நான் எப்படி சொல்லிடுறேன், கட் பண்ணி போட்டுறேன் பார்க்கலாம். நீ கட் பண்ணி இவர் எங்களை தான் திட்டுறாருன்னு சொல்ல, நான் விஏஎல்எல்யூ விஏஆர் தான் சார் சொன்னேன். எங்கன்னா ரெக்கார்டுக்குதா சொல்ல. இன்னொரு விஷயம், யூடியூப்பில் பேசுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நான் மேலேயே போட்டுக்கிறேன், டேய் அறிவாளி முந்தெல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு. அவர் ஜட்ஜி கேட்கவே கேட்டார், ஏன்பா நீ தான் சித்தமாக இருக்கன்றே, நீ பண்ணு மூச்சு விட்டுன்னு கவனிக்க வேண்டியது தானே, இந்த வீடியோ ஏன் போய் பார்த்தேன்னு கேட்குறேன். ம், அவனுக்கு மூஞ்சி சூத்து மாதிரி சும்மா இருந்து என்னைய பார்த்தையும் கேட்டார், இவங்க தான் அசிங்கமான லட்சம் வெட்டுவானுங்க குத்திடுவாங்களே, இவன் மாதிரி உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே உன் பொண்டாட்டி நினச்சினே இஷ்டத்துக்கு திட்டுறதுக்குன்னு. அவர் அவங்க பொண்டாட்டி அப்படி தான் திட்டுவார் போல. எப்படி செய்யலாம் உதவியை?
ஐயா, கேட்டு செய்வதா கேட்காம செய்வதா?
எதுங்க
இல்ல, பிறர் கேட்டு நம்ம உதவி ஐயா
எதைன்னு கேட்டேன். எதை கேட்டால் செய்து, எதை கேட்க செய்யுதுன்னு கேட்டேன். கேட்டு செய்து கேட்க சொல்கிறேன். கே கேட்டு செய்து கேட்க செய்து எதை
இல்ல, பிறர் வந்து என்கிட்ட கேட்கறாங்க, ஒரு அஞ்சு ரூபா கொடுன்னு கேட்கறாங்க.
சரி கேட்குறாரு.
கேட்டா கொடுங்க, இல்ல கேட்காத வந்து எடுத்துட்டு வாங்க.
கேட்குற விதம் மாறிக்குது, ஆனால் கேட்குறாரு அப்படித்தானே. உனக்கு புரிய வச்சிட்டாரா இல்லையா? எனக்கு தேவை இருக்குது, என்ன பார்த்து செய்யுங்க. டெய்லியும் குச்சி பழகிட்டேன், என்னால் முடியல, யாரை கேட்குறதுக்குன்னு எனக்கு தெரியல, எப்படி கேட்குறதுன்னு கூட எனக்கு தெரியல, கேட்டால் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் என்னால் குடிக்காமல் இருக்க முடியலன்றார். என்ன அர்த்தம்? ஒரு குவார்ட்டருக்கு காசு கொடுறான்றார், கரெக்ட் தானே? இதில் வர கேட்கலையா அவரு? ஒருத்தர் பளிச்சுன்னு கேட்குறான், ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடு. என்னடா குத்து வச்ச மாதிரியே கேட்பான். கொடுக்க இவ்வளோ சம்பாதிக்கிற ஒரு நூற்றி ஐம்பது ரூபா குத்தான்னா பக்கத்து வீட்டுக்காரன் சும்மாவா இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்குது கூட அப்படின்னு. எப்போனா நான் ஒன்று கொடுக்க போகிறேன், கொடுக்க மாட்டேன். அது ரெண்டாவது விஷயம்.
உங்ககிட்ட இருந்தால் கூட இல்லைன்னா இல்லைன்ட்டு போய. அவங்க எப்படி கேட்குறான்றதுனால உனக்கு புரியுது தானே? நீ எப்படி வேணாலும் சொல்லு, நீ யாருன்னா கேட்க முடியாது, அதுக்கான ஆள் நான் இல்லை, வேற எங்கன்னா போய் கேட்டுற வேண்டியது தானே. சொல்லலாமா இல்லையா? நல்லா கேட்டாங்க கேட்கலன்றதெல்லாம் கிடையாது. உதவி செய்ய முடிஞ்சா செய், உதவி செய்ய முடியலன்னா உதவி செய்ய முடியும்னா நீயே கூட கேளு, மே I help you கேட்கலாம் தானே. நான் உனக்கு உதவட்டுமா, என்ன பிரச்சனை இருக்குதா அப்படின்ட்டு, ரொம்ப பேகு ஒயிட்டாகுது நான் தூக்கிட்டுமா அப்படின்னு கேட்ப தானே. ஏன் பின்னாடி முன்னாடியெல்லாம் மேடு மேடுங்க நிறைஞ்சிருந்தா என்ன பண்ணுவேன்? அவன் உடனே அந்த படத்தில் அலைகள் ஓய்வது இல்லையா, கடலோர கவிதைகளில் அதுவும் உன் ஃப்ரெண்டா அவனையும் வர சொல்லுன்ட்டு ஆள் ஆளுக்கு ஒரு பையன் குத்துறாளா இல்லையா? நாலு பேர் பின்னாடி தூக்கின்னு போவானுங்க அந்த பத்தில். அந்த மாதிரியும் பழிக்கிறவங்களாம். திரும்பவும் சொல்கிறேன், கேட்குறாங்க கேட்கலன்றதெல்லாம் சும்மா பேச்சு. உனக்கு புரிய வைக்கிறாங்களா இல்லையா? நான் புரிய வைக்கிறேன்னா இல்லையா? என்கிட்ட ஒரு பெரிய ரகசியம் இருக்குது, கடவுள் எனக்கு தெரியும், கரிமீனுக்கு அப்புறமா ஒரு வாழ்க்கை இருக்குது, செத்து போகிறதுன்றது ஒன்று இல்லை, சா சமாதி சாதிக்க முடியும், இதுக்கும் உணவுக்கும் சம்மந்தம் கிடையாது, ஒழுக்கன்ற பேரில் நீ ஏமாந்துடாத, சடங்கு உனக்கு போதுமாந்துன்னு உனக்கு புரிய வைக்கவே இல்லையா? நான் இது நேராக சொல்லணுமா? நேராக தானே சொல்லுங்கிறேன், மறைமுகமாக சொல்கிறேன், நேராக சொல்கிறேன், சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறேன், எல்லா விதத்திலும் சொல்லி புரிய வைக்க தானே சார். புரியாத மாதிரி நொட்டை உட்காந்துருந்தா யார் பிரச்சனை? இருந்தாலும் நல்லா பேசலன்னு வர சொல்கிறீங்க, உனக்கு நான் என்ன பண்ணுறது? நல்லா எப்படி பேசுறது? நாக்கில் தேன் தடவின்னு பேசினா நல்லா பேசுறதா? ஆ, நாக்கில் புல்லா தேனை தெரியும்னு அன்புள்ளவர்களே அப்படின்னே. சனினே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாதா உன்னை? சனி தான் ரொம்ப நாள் வாழும், ஆயுள் கிரகமே இதுதான், சனி தான். அப்போ சனின்னு சொன்னோடனே நீ சந்தோஷம் பண்ண, எப்பா நம்ம நூறு வயசு வாழ போகிற முடியுதுன்ட்டு விட்டுன்னானே துக்கப்படுற. அப்போ சனினே நல்லா இருந்தா என்ன அர்த்தம்? நூறு வருஷமாக நல்லா இருன்னு அர்த்தம். என்ன நினச்சினே நீ? என்னை கேட்டால் நான் சொல்லிட்டு போவேன், ஏங்க சனினே நல்லா இரு நீங்கள் என்ன என்ன அர்த்தம்? சூரியனே நல்லா இருந்தால் மாதம் மாதம் மாறிட்டோம், நிலாவே நல்லா இருந்தால் பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை மாறிட்டோம். புரியுதா என்ன சொல்கிறேன்? புதனே நல்லா இருந்தால் எண்பத்தி எட்டு நாள் தான் ஒரு வருஷமே, அதுக்கு டக்குன்னு போயிடுவேன். குருவே நல்லா இருந்தால் ஒரு வருஷம் இருக்கிறதுலே ரெண்டரை வருஷம் இருக்குது எது? சனியன் தான். அதனால சனினே நல்லா இருன்றேன். உனக்கு புரியல நான் பண்ணுறது? இப்போ ஜாதகமும் கற்றுக் கொடுத்துட முடியுது கணக்கா. புரிஞ்சின்னா என்ன பண்ணலாம் நீ? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.